புனித வினேபால்டு புனித ரிச்சர்டு மற்றும் புனித வின்னாவின் மகன். புனித வினோபால்டு புனித ரிச்சர்டு மற்றும் புனித வின்னாவின் மகன். இக்குடும்பத்தில் அனைவரையும் புனிதராக மாற்றினார் விண்ணாளும் சுதன். புனித வினேபால்டு புனித ரிச்சர்டு மற்றும் புனித வின்னாவின் மகன். இக்குடும்பத்தினர் அனைவரையும் புனிதராக மாற்றினார் விண்ணாளும் சுதன். இப்புனிதரின் சகோதரர் வில்லிபால்டும் ஒரு புனிதர். இப்புனிதரின் சகோதரர் வில்லிபால்டும் ஒரு புனிதர். இவரின் சகோதரி புனித வால்பர்காவும் ஒரு புனிதை. இப்புனிதரின் சகோதரர் வில்லிபால்டும் ஒரு புனிதர். இவரின் சகோதரி புனித வால்பர்காவும் ஒரு புனிதை. இப்புனித குடும்பத்தின் புகழ் பாடுகிறது இக்கவிதை. இப்புனித குடும்பத்தின் புகழ் பாடுகிறது இக்கவிதை. இக்கவிதை புனித வினோபால்டின் புனிதமான சரிதை. புனித வினோபால்டு கிபி 701 இங்கிலாந்தில் உள்ள வெசெக்ஸில் பிறந்தார். புனித வினோபால்டு கிபி 701 இங்கிலாந்தில் உள்ள வெசெக்ஸில் பிறந்தார். இப்புனித குடும்பத்தில் பிறந்த இப்புனிதர் உலக ஆசைகளையும் துறந்தார். இவர் அவரின் மாமா போனிபெக்ஸின் அழைப்பேற்றி ஜெர்மனிக்கு சென்றார். இவர் அவரின் மாமா போனிபெக்ஸின் அழைப்பை ஏற்று ஜெர்மனிக்கு சென்றார். இவர் ஜெர்மனியில் நற்செய்தி பணியாற்றி திருமறைக்கு நறுமணத்தை தந்தார். இவர் அவர் மாமா போனிபெக்ஸின் அழைப்பை ஏற்று ஜெர்மனிக்கு சென்றார். இவர் ஜெர்மனியில் நற்செய்தி பணியாற்றி திருமறைக்கு நறுமணத்தை தந்தார். இவர் ஜெர்மனியில் உள்ள ஹைடன் ஹையில் ஒரு மடாலயம் கட்டி முடித்தார். இவர் ஜெர்மனியில் உள்ள ஹைடன் ஹையில் ஒரு மடாலயம் கட்டி முடித்தார். கடவுளும் இவரின் திட்டத்திற்கு வெற்றி அளித்தார். ஆங்கிலோ சாக்சன் மிஷனரியான இவர் பெனடிக்டன் மடாலய முதல்வர். ஆங்கிலோ சாக்சன் மிஷனரியான இவர் பெனடிக்டன் மடாலய முதல்வர். இப்புகழ்மிக்க புனிதரும் ஒரு புனிதரின் புதல்வர். ஆங்கிலோ சாக்சன் மிஷனரியான இவர் பெனடிக்டன் மடாலய முதல்வர். இப்புகழ்மிக்க புனிதரும் ஒரு புனிதரின் புதல்வர். ஜெர்மனியில் கிறிஸ்தவம் பரவ இவர் ஒரு முக்கிய காரணம்.
ஜெர்மனியில் கிறிஸ்தவம் பரவ இவர் ஒரு முக்கிய காரணம். நாமும் புனித வினோல்டாடைப் போல புனித வாழ்வு வாழணும். இப்புனிதர் கிபி 761ஆம் ஆண்டு டிசம்பர் 18ஆம் தேதி ஜெர்மனியில் இறந்தார். இப்புனிதர் கிபி 761ஆம் ஆண்டு டிசம்பர் 18ஆம் தேதி ஜெர்மனியில் இறந்தார். இறை மனிதராய் இருந்த இவர் ஒரு புனிதராக மலர்ந்தார். இவர் கட்டிட தொழிலாளர்களை பாதுகாப்பவர். இவர் கட்டிட தொழிலாளர்களை பாதுகாப்பவர். நிச்சயிக்கப்பட்ட தம்பதிகளை ஒன்று சேர்ப்பவர். இவர் கட்டிட தொழிலாளர்களை பாதுகாப்பவர். நிச்சயிக்கப்பட்ட தம்பதிகளை ஒன்று சேர்ப்பவர்.